அண்ணன் செங்கோட்டையன் வாழ்க, இந்த முழக்கம் மட்டும்தாங்க எழுப்பல திமுக உடன்பிறப்புகள் மேற்கு மண்டலத்துல அந்த அளவுக்கு உற்சாகத்தோடு இருக்காங்க. என்னங்க அப்படின்னு கேட்டா பார்த்துட்டு தானே இருக்கீங்க. முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடிக்கு இப்படி ஒரு ஷாக் கொடுத்திருக்காரு. இந்த சைட்ல பார்த்தோம்னா இந்த முறை செங்கோட்டையன் அவர் என்ன முடிவெடுத்தாலும் சரி, தேவைப்பட்டா அவரை கட்சி விட்டு நீக்கலாம் அப்படிங்கிற ரீதியில எடப்பாடி டீம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்லாம் ரத்தத்தின் ரத்தங்கள்ட்ட இருந்து தகவல்கள் வருது. அதே நேரத்துல மேற்கு மண்டலம் வீக்கா இருக்கு, அங்க அதை வலுப்படுத்தணும் அப்படின்னு தான் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜிக்கு அசைன்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவ்வப்போது அங்க மேற்கு மண்டலத்துக்கு போயிட்டு வராரு. அப்புறம் பல்வேறு திட்டங்களையும் அங்க அடிக்கடி ஒதுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அவ்வப்போது மேற்கு மண்டல பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இப்ப அவை எல்லாவற்றுக்கும் வலு சேர்க்கிற மாதிரி அங்க ஒரு பெரிய பிளவுக்கான அச்சாரம் போடப்பட்டிருக்கு. இனிமேலு செங்கோட்டையன் எடப்பாடின்னு ஒரு பிரிவு ஏற்பட்டதுன்னா அதுக்குள்ளாரியே அந்த பஞ்சாயத்துக்குள்ளாரியே அவங்க சுழன்றபடி இருப்பாங்க. தேர்தல் வேலைகளை கவனம் செலுத்த முடியாது. இது கூடுதல் பாசிட்டிவாக திமுகவுக்கு அமையலாம். இந்த முறை அங்கேயும் மெஜாரிட்டியை தட்டி டார்கெட் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்கிடலாம். செப்டம்பர் அஞ்சு வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு உற்சாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள்ங்கிறாங்க உடன்பிறப்புகள் சோர்சஸ்.